ஒரு ஏழை தாய்க்கு நிகழ்ந்த கொடூரம் வீடியோவால் அம்பலமான உண்மை. யாரால், எங்கு, எப்போது? இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். ரத்தினபுரி மாவட்டம் எஹெலியகொட பகுதியில் அரங்கேறிய ஒரு சம்பவத்தை பற்றியே இன்று நாங்கள் பார்க்க போகின்றோம். ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தாய் தனது குடும்ப நிலைமையினை கருத்தில் கொண்டு எப்படியாவது வறுமையான நிலையிலிருந்து தனது குடும்பத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்ற கனவுகளோடு வர்த்தகர் ஒருவருடைய வீட்டுக்கு பணிப்பெண்ணாக செல்கின்றார். எஹெலியகொட பகுதியில் மிகப்பெரிய ஒரு பணக்காரருடைய வீட்டில் அவர் பணிக்கு அமர்த்தப்படுகின்றார். பல்வேறு எதிர்பார்ப்புகளோடு பல்வேறு கனவுகளோடு அந்த வீட்டுக்கு சென்ற அந்த பெண்ணுக்கு மிகப்பெரிய ஒரு கொடுமை நடக்கப் போகின்றது என்பது அப்போது அவருக்கு தெரியவில்லை. அந்த வீட்டில் அவர் கடுமையாக துன்புறுத்தப்படுகின்றார், பல்வேறு சித்திரவதைக்கு உள்ளாக்கப்படுகின்றார். ஆனால் அவை எவையும் வெளிச்சத்துக்கு வரவில்லை. காரணம், அந்த வர்த்தகர் அந்த பகுதியில் மிகவும் பிரபல்யமானவர். எனவே அச்சமடைந்து அந்த விடயங்களை அவர் வெளியில் சொல்லாமல் இருந்திருக்கின்றார். இப்படியான சமயத்தில் அந்த பெண் அந்த வீட்டிலிருந்து பணம் மற்றும் தங்க நகைகளை திருடியதாக கூறி தண்டனைக்கு உட்படுத்தப்படுகின்றார். போலீசில் முறைப்பாடு செய்து முறையாக அந்த சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படவில்லை. அந்த வர்த்தகர் அதிகாரத்தை தன் கையில் எடுக்கின்றார். கடுமையாக அவரை சித்திரவதைக்கு உட்படுத்தி அவரை நிர்வாணப்படுத்தி அதை வீடியோவாக பதிவு செய்கின்றார். இப்படி துன்புறுத்தப்பட்ட அந்த பெண் அது தொடர்பாக எதையும் வெளியில் சொல்லவில்லை. இந்த சம்பவம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அரங்கேறுகிறது. ஆனால் இரண்டு வருடங்கள் மூடி மறைக்கப்பட்ட அந்த விடயம் தற்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. இந்த வருடம் ஜனவரி மாதம் ஆரம்பத்தில் அந்த காணொளி சமூக வலைதளங்களில் பதிவேற்றப்படுகிறது. வாட்ஸ்அப் மற்றும் பேஸ்புக் வழியாக அந்த காணொளி வெளியாகி சர்ச்சையை உருவாக்குகிறது. மக்கள் கோபமடைகின்றார்கள். அதே போன்று சிறுவர் மற்றும் மகளிர் பிரிவினர் அந்த வீடியோவை பார்த்து அதற்கெதிராக நடவடிக்கை எடுக்க ஆரம்பிக்கின்றனர். அதன் அடிப்படையில் அந்த வர்த்தகர் கடந்த பதினெட்டாம் தேதி கைது செய்யப்படுகின்றார். அவருடைய மனைவி உள்ளிட்ட மேலும் நால்வர் கடந்த பத்தொன்பதாம் தேதி கைது செய்யப்படுகின்றார்கள். பணமும் அதிகாரமும் இருந்தால் எதையும் செய்யலாம் என்று நினைப்பவர்களுக்கு இது ஒரு பாடம். ரத்தினபுரி மாவட்டம் எஹெலியகொடையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஒரு கொடூர உண்மை இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு வீடியோ ஆதாரத்தின் மூலம் இன்று உலகையே உலுக்கியிருக்கிறது. கொழும்பு பகுதியில் மிகப்பெரிய அளவில் வர்த்தக நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரக்கூடிய ஒரு வர்த்தகர் தான் இந்த கொடூர செயலை புரிந்திருக்கின்றார். ஏழ்மையை ஒருபோதும் பலவீனமாக கருதக்கூடாது என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு சாட்சி. இந்த கொடூர செயலை புரிந்தவருக்கு சட்டம் தகுந்த தண்டனை வழங்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. இது போன்ற மனிதாபிமானமற்ற செயல்கள் நடக்காமல் இருப்பதற்கு நாம் விழிப்புடன் இருக்க வேண்டும். இது போன்ற மற்றும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.